Welcome to Dinaoruthagaval YouTube channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனல் நம்ம பார்க்க போகிற பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரப்போகிற சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய துறைகளில் வந்து ஏதாவது வேலைவாய்ப்பு வந்துச்சுன்னா அவங்க இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வேலை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன விஷயம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நீங்கள் பார்க்குறவங்க இந்த விஷயத்தை உங்களோட மட்டுமே நீங்கள் ஸ்டாப் பண்ணாமல் இந்த விஷயத்தை உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்குமே வந்து ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும். ஸோ அப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து இது கண்டிப்பாக வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இந்த மாதிரி விஷயம் எல்லாத்துலேயுமே வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முதல்ல இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ள தகவலாக தான் இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட். ஸோ அதுதான் வெப்சைட். அதாவது வந்து பார்த்திங்கன்னா mhrdnats.government.in, அதாவது National Apprenticeship Training Scheme. So இது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொண்டு வந்த ஒரு ஸ்கீமு. ஸோ இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இனி சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து வேலைவாய்ப்பு இருந்துச்சுன்னா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் வந்து கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய எலிஜிபிள் கேட்டகரிக்குள்ளே நீங்கள் வருவீங்க. ஸோ இந்த இதில் வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னா உங்களால் வந்து மத்திய அரசு கொடுக்கக்கூடிய எந்த துறையிலையும் வந்து உங்களால் வந்து ட்ரைனிங் வந்து கொடுக்கவே நீங்கள் வந்து not eligible. So அதனால் தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து டேக் கேர் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி இதில் வரக்கூடிய எல்லா விஷயத்தையும் வந்து பெர்ஃபெக்டாக பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃப்யூச்சரில் உங்களுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நீங்கள் எலிஜிபிளான ஏதாவது அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் நீங்கள் அட்டன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்பாங்க. ஸோ அப்போ இது வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ள தகவலாக இருக்கும். ஸோ இதை பற்றி நம்ம மேல் விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். About us. So இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்க கம்பெனிஸாக இருக்கட்டும், இல்லைனா அதாவது துறையாளாக இருக்கட்டும், அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸாக இருக்கட்டும், ஸோ எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து உங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து 50% வந்து கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு ஸ்டைஃபன் கொடுக்கும். மீதியை வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பெனி வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இதுக்கு இந்த இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு வருஷம் தான். ஸோ வந்து 3 மாதமோ 6 மாதமோ கிடையாது. இந்த ட்ரைனிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 இயர் இருக்கும். ஸோ 1 இயர்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வேலிடான சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஸோ அந்த வேலிடான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் வந்து பதிவு பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிலேட்டடான ஜாபுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரியான சர்டிஃபிகேட் வாங்கி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரீஜன் வைஸாக பிரிச்சிருக்காங்க. North region, south region, east region, west region அப்படி 4 ரீஜனாகவே அவங்க பிரிச்சிருக்காங்க. ஸோ எல்லா தரப்பு மக்களுக்கும் அது போய் சேரணும் அப்படின்னு. ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா மினிஸ்டர்ஸ், இந்த 2 மினிஸ்டர்ஸ். ஸோ இவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இவங்க தான் வந்து 4 ரீஜன் வந்து டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதையும் இவங்க கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் அந்த ரீஜன் வைஸாக என்னென்ன கம்பெனிஸ்லாம் இருக்குது, இண்டஸ்ட்ரீஸ்லாம் இருக்குது, இண்டஸ்ட்ரீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, ஸோ இந்த உங்களோட ரீஜனில் நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்து இந்த ரீஜனில் இருக்குதா அப்படின்னு நீங்கள் ஒன்ஸ் வெரிஃபை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இன்ஸ்டியூட்டில் எடுக்கணும்னு விரும்புனீங்கன்னா அதுவும் உங்கள் இதில் விஷயத்தில் கொடுத்துருக்காங்க, இன்ஸ்டியூஷன் லிஸ்ட் அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ அதே மாதிரி அந்த இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டியூஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் எந்த இன்ஸ்டியூஷன் நீங்கள் படிக்க விரும்புகிறீங்க அப்படிங்கிறது நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ரோல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேஜ் வரும். இந்த மாதிரியான ஒரு பேஜ் வரும். ஸோ இதில் நீங்கள் வந்து இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். ஸோ இது ஒரு ஒரு ஸ்டெப்பாக இருக்கும். Eligibility check, questionnaires, enrolment form, preview and confirm, இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டெப் வைஸாக இருக்கும். ஸோ அந்த ஸ்டெப்லாம் வந்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணிங்கன்னா ஃபைனலாக உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் வரும். ஸோ அதில் நீங்கள் எங்கே படிக்க போகிறீங்க, என்ன மாதிரியான கோர்ஸ் படிக்க போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒன்ஸ் உங்களுக்கு வந்து ஒரு மெயில் வரும். நீங்கள் வந்து இந்த மாதிரி இடத்துல போய் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், சரி இந்த மாதிரி இடத்துல போய் நீங்கள் ட்ரைனிங் எடுத்துங்க அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த விஷயத்தை மறக்காமல் நீங்கள் மட்டும் தெரிஞ்சால் பத்தாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கு, அதாவது நான் என்னுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி central government job, state government job இதை பற்றின விஷயங்களை தான் நான் போட்டுட்டு வரேன். ஸோ அதனால் நான் சொல்கிறேன், நான் வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ஒன் ஆஃப் the eligible அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நேஷனல் அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் ஸ்கீமில் வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு ஒரு மெஷன் அது கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோவை நான் உடனே என்னோடய சேனலில் நான் போடுறேன். ஸோ கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக தான் இருக்கும். ஸோ அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான வேலைவாய்ப்பு செய்திகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காமல் என்னுடைய தின ஒரு தகவல் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.